ஓம் முருகா போற்றி ஓம் பவ உன்னுடைய வாழ்க்கையை புதியதொரு வாழ்க்கையாக மாற்றி அமைத்து நான் உனக்கு தரப்போகின்றேன் புதியதொரு வாழ்க்கையை வாழப் வாழப்போகின்றாய் உனக்காகவே நான் அதை உருவாக்கி அதில் உன்னை வழிநடத்தி செல்பவனும் நானே தடை ஏதுமில்லை உனக்கு உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருப்பவன் நான் தான் என்பதை நம்பி முன்னேறிக்கொண்டே இரு தயங்காமல் நீ முன்னேற வேண்டும் அப்போதுதான் நான் உனக்கான சரியான பாதையை அமைத்து தர முடியும் உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு இப்போது நீ விடை காண போகின்றாய் நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது அல்லவா இப்போது அதற்கு விடை கிடைக்கப் போகிறது உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருக்கின்றாய் அல்லவா அது இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களையெல்லாம் எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு அதில் நீ வெல்லப் போகின்றாய் தைரியமாக இரு உனக்கு நான் இருக்கின்றேன் நானே கூட அந்த ரூபத்தில் வரலாம் உனக்கு எல்லா உதவிகளையும் நானே செய்கின்றேன் உன்னை நான் அனுப்பியிருக்கும் நபர் கூட உனக்கு உதவிகள் செய்வதற்காகத்தான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றாய் அவரை நீ அலட்சியம் செய்யாதே அது நானாக கூட இருக்கலாம் அல்லவா உனக்கு உதவிகள் நெற்றியும் வந்து சேரும் அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும் உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உனக்கு நல்ல தீர்வை நான் வழங்குகின்றேன் நீ முகமலரும் நிகழ்வொன்று நடக்கப் போகின்றது கண்ணீர்தான் விட்டதே அழுது அழுது என்று கவலையோடு இருந்த இனி புன்னகை மலையில் நீ நனையப் போகின்றாய் நீ அழுவது இந்த வாழ்க்கையில் சாத்தியம் என்றால் நீ மகிழ்ச்சியாக இருக்க போவதும் சாத்தியமே இதுவும் சத்தியமே நான் இருக்கிறேன் நீ பயமின்றி இரு நான் உன்னை பலமுறை என் ஆலயத்திற்கு வா ஒரே ஒரு முறை வந்து என்னை பார்த்து விட்டு போயென்று பலமுறை நான் உன்னிடம் கூறிவிட்டேன் நீயோ வருவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்தாய் ஏதோ ஒரு வகையில் அது தடுத்து கொண்டே போனது அல்லவா இனி அது நடக்காது இந்த வருடம் நீ என்னை வந்து கண்டிப்பாகவே பார்க்கப் போகின்றாய் என்னை தரிசித்து விட வேண்டும் என்ற உன் தீராத ஆசை நிறைவேறப் போகிறது நிச்சயம் அது நிறைவேறும் நீ என்னிடம் பிரார்த்தித்தபடியே நான் உனக்கு விரைவாகவே தரிசனம் போகிறேன் நீயே என்னை வந்து கண் குளிர பார்க்கப் போகின்றாய் நின்று நிதானமாக பார்த்து கண்ணீர் விட்டு போகின்றாய் நான் உன்னை பார்த்து விட்டேன் அப்பா என்ற மகிழ்ச்சியில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய் நல்லவர்கள் கஷ்டப்படுவார்கள் கெட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ வர்த்தாதே எல்லாம் கர்ம வினையே காரணம் உன் கர்மக்கள் எல்லாம் முடிந்துவிட்டன அதனால்தான் இந்த வருடம் நீ என்னை காண வரப்போகின்ற கர்மாவே இத்தனை நாட்கள் உன்னை வரவிடாமல் தடுத்து நிறுத்தியது அதனால் எல்லா கர்மாக்களையும் சென்ற வருடத்தோடு நான் உனக்கு முடித்து விட்டேன் இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது அதற்கான சிறந்த அறிகுறியாக நீ என்னை வந்து தரிசிக்க போகிறாய் நான் உனக்கு ஆசிகள் வழங்கப் போகிறேன் என் அன்பும் ஆசியும் ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உனக்கு இருக்கப் போகிறது நிலையான வருமானத்தை நான் உனக்கு தரப்போகின்றேன் தகுந்த வெகுமதிகளை நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன் எல்லாவற்றிற்கும் காலம் வரும்போது அந்த கடவுள் உனக்கு பதில் சொல்வார் என்று சொன்னினல்லவா அது இதுதான் இனி நல்ல காலம்தான் நல்ல காலம் உனக்கு பிறந்து விட்டது தங்கமி இனி நடக்கப் போவது எல்லாமே நன்மையாகவே இருக்கப் போகிறது நீ செய்வது எல்லாமே நன்மையிலேயே முடியப் போகின்றது ஏனென்றால் உன்னுடைய பாவ காலம் எல்லாமே முடிந்து விட்டது புண்ணிய காலம் ஆரம்பித்து விட்டது நீ செய்த புண்ணியத்திற்கேற்ப நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் நீ விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது ஏனென்றால் நல்ல காலம் பிறந்து விட்டதல்லவா சஞ்சலங்களை மனதில் வைத்துக்கொண்டு அந்த நல்ல காலங்களை நீ அனுபவிக்க வேண்டும் அதை தவற விட்டு கூடாதல்லவா அதற்காகத்தான் சொல்கிறேன் உன் மனம் சஞ்சலத்தில் இருந்தால் அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடு நல்ல நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவான முடிவோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இரு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கின்றது அந்த குழப்பத்திலிருந்து நீ எப்படி வெளிவர வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன் அதன்படியே நீ நடந்து கொள் உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக நல்லபடியாக இருக்க நீ சில முடிவுகளை துணிந்து எடுக்க இருக்கின்றாய் அதனால் உனக்கு நன்மை நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்திலும் நீ இருக்கின்றாய் கவலையப்படாதே நீ எடுத்த முடிவு சரியானதே எனவே நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படக்கூடாது இனி அதில் சில பயணங்கள் வரப்போகின்றது பல பல மாற்றங்கள் வரப்போகிறது அது உன் வாழ்வில் நல்லதாகவே போகிறது எல்லாம் உனக்கு நன்மையே செய்யும் அதனால் அதை பற்றி குழப்பாமல் மனதை போட்டு வருத்தி கொள்ளாமல் நீ எப்போதும் என்னுடைய நாமத்தை மட்டும் கொண்டே இரு அது உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் காத்துவிடும் கலங்காதே எப்போதெல்லாம் உனக்கு உன் மனதில் பயம் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் என்னுடைய நாமத்தை நீ சொல்லி வா மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதை நீ கவனத்தில் கொள்ளாதே மற்றவர்கள் வாயை நம்மால் அடைக்க முடியாது அதனால் நம் காதை அடைத்துக் கொள்ளலாம் அல்லவா நம் காதை அடைத்துக்கொண்டு அதன்படியே நீ போ உன் மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ அதன்படியே செய் உன் வாழ்க்கையில் எது சரியானதோ அதை நீ செய்துவா நான் இருக்கின்றேன் உனக்கு உனக்கு நல்லது நடக்க நான் அமைத்து தருகிறேன் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக உன்னுடைய மன வருத்தம் மாறும் சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன் நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து தான் இருக்கும் இதுதான் எல்லோருக்குமான வாழ்க்கை என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன் வாழ்வின் நல்ல மாற்றங்கள் நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்களாக அது நடக்க இருக்கின்றது அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அதுவே உன் வாழ்வில் நடக்கப் போகிறது இனி எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே நடக்கப் போகிறது நீ எதை தேடி என்னிடம் வந்தாயோ உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் கண்ணீர் விட்டு அழுதாயோ அது நல்லபடியாகவே மாற்றி அமைத்து தருகிறேன் உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கப் போகிறது இப்போது நீ எடுத்திருக்கும் முடிவு உன்னுக்கும் உன் வாழ்க்கைக்கும் உன் குடும்பத்திற்கும் மிக சரியானது அதன் வழியே நீ போ உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை நான் அமைத்து தருகிறேன் தைரியமாகவே இரு உன் உழப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ நீ வருத்தப்படாதே அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கரும வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள் நான் தான் அவர்களை அனுப்பி வைத்திருக்கின்றேன் அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகள் குறைகிறதே என்று நீ நிம்மதிக்கொள் எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் விட்டதையும் எண்ணி நீ மனதில் கவலை கொள்ளாதே நடப்பவையாவும் நன்மைக்கு என்று நம்பிக்கையுன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிச்சல் எல்லாம் நன்மைக்கு என்று சொல்கிறீர்களே ஆனால் என் வழிகள் அப்படியேதானே இருக்கின்றது எந்த நன்மையும் எனக்கு நடக்கவில்லை என்கிறாயா நீ கொஞ்ச நாள் போரு உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் பழிக்கப் போகிறது நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடி கொண்டிருக்கின்றாய் அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் அது உனக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன் முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய்யன்று எதற்காகவும் அஞ்சாதே என்று ஏனென்றால் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேனே இன்பமும் துன்பமும் நிலையற்றவைதான் அது எல்லோருக்கும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும் இன்று இருப்பது நாளை மாறிவிடும் எனவே நீ மனம் இரு இன்றைய துன்பத்தை நினைத்து நாளைய இன்பத்தை நீ தொலைத்து விடாமல் இருக்க வேண்டும் அதற்காகத்தான் சொல்கிறேன் உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் நீ உறுதியான நம்பிக்கையோடு ஏறு கவலையே படாதே நான் இருக்கின்றேன் என்றும் எங்கெங்கும் எப்போதும் என்றென்றுமே உன்னோடு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருள் முழுவதையும் பெற்றுவிட்டாய் என் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் நீ பெற்றுவிட்டாய் உன்னுடைய பக்தியால் நான் உனக்கு அடிமையாகிவிட்டேன் என் தங்கமி என்னிடத்தில் நீ பக்தி செய்ததால் நீ வருவாய் நிச்சயம் தோண்டு செய்வாய் அதன் மூலம் நான் உன்னிடத்திலேயே நான் ஐக்கியமாகி விடுவேன் உன்னுடைய வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் நீ என்னிடம் வந்து மற்றவர்களுக்கு நீ தோண்டு செய் எனக்கு தொண்டு செய்ய வேண்டாம் மற்றவர்களுக்கு நீ தொண்டு செய்தால் நான் உன்னிடத்தில் வந்து உனக்கே நான் அடிமையாகி விடுகிறேன் உன்னிடத்திலே நான் இருந்து உனக்கு வேண்டிய எல்லாம் நான் செய்கின்றேன் நீயோ மற்றவர்களுக்கு உதவி செய் உனக்கு தேவையானது எதுவோ அதை நானே தருகின்றேன் நீ அள்ளி அள்ளி கொடு நானும் உனக்கு அள்ளி அள்ளி தருகின்றேன் நான் கொடுப்பதை வைத்து நீ மற்றவர்களுக்கு கொடு உன் வாழ்க்கையில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் நல்ல நல்ல நிகழ்வுகள் நீ கேட்ட சந்தோஷங்கள் மன மகிழ்ச்சிகள் எல்லாமே உனக்கு கிடைக்கும் நீ கேட்ட பணப்பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தரும்போது நீ உன் இரு கைகளையும் தூக்கி அதை வாங்கிக்கொள் நான் தருவது உனக்காக மட்டுமே உன்னுடைய உண்மையான பக்தியால் நீ என்னை வென்றுவிட்டாய் நீ என்னை விட்டாய் நான் உனக்கு எப்பொழுதும் தொண்டு செய்யவே நான் காத்திருக்கின்றேன் அதுபோல நீயும் தொண்டு செய்து மற்றவர்களின் வாழ்த்துக்களை நீ பெற்றுக்கொள் அதன் மூலம் உன் வாழ்க்கை மிக சிறப்பாகவே மாறும் நான் உன் நல்ல எண்ணத்தில் தான் நான் வைத்திருக்கின்றேன் அது போலவே நீயும் செய் உன்னையும் எல்லோரும் போற்றுவார்கள் நன்றாக இருப்பாய் நீ திருச்செந்தூர் முருகன் நான் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன் சந்தோஷமாகவே பெற்றுக்கொள் நீ ரவணபவ என்ற மந்திரத்திற்கு <திர்ச்சி> அவ்வளவு ஒரு மகிமை இருக்கிறது தினந்தோறும் ஓம் சரவண பவ என்ற ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி நம்முடைய செயலை தொடங்கினால் நிச்சயம் வெற்றியிலேயே அதை நாம் கடவுளை வணங்கும் போது நம் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் என்ன பொருள் தெரியுமா இதுதான் தெய்வீக ரகசியம் இந்த தெய்வீக ரகசியத்தை நாம் தெரிந்து கொண்டால் நம் மனம் சாந்தியடையும் பெரும்பாலும் நம் மனம் மனச்சோர்வடைந்து அடைந்து அல்லது அமைதியற்ற நிலையில் இருக்கும்போது நாம் கடவுளை நினைவில் இல்லையா அல்லது கோவிலுக்கு செல்ல நாம் முயற்சிக்கின்றோம் கடவுளை வணங்கும் போதோ அல்லது கோவிலுக்கு செல்லும் போதோ ஒரு விதமான மன அமைதியை நாம் உணர்கின்றோம் அதனால்தான் சிலர் பெரும்பாலும் கோவிலுக்கு செல்ல விரும்புகிறார்கள் மனம் சோர்வடையும்போது போது கலக்கமாக இருக்கும்போது கோவிலுக்கு சென்று மனதை அமைதிப்படுத்துகின்றார்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளை நீங்கள் வணங்கும் போது எப்போதாவது உங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வரும் இதனுடைய பொருள் என்ன என்பது உனக்கு தெரியுமா தெரிந்து கொள்ளலாம் அறிந்து கொள்ளுங்கள் கடவுளின் வழிபாட்டும் போது கண்களில் இருந்து கண்ணீர் வந்தால் கடவுளின் தெய்வீக சக்தி ஏதோ ஒரு குறிப்பை நமக்கு உணர்த்துகிறது என்று நாம் அறுத்து கொள்ள வேண்டும் கடவுள் உங்களுக்கு ஒன்று குறிப்பை கொடுக்கிறார் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும் நீங்கள் அவற்றை புரிந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும் என்றும் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாகவும் அர்த்தமாகும் இதுதான் கடவுள் உங்களுக்கு முழு ஆசையையும் கொடுப்பதாகவே அர்த்தமாக கொள்கிறது கடவுளின் அனுகிரகம் உங்கள் கிடைத்துவிட்டால் உங்கள் வேண்டுதல் அவர்கள் செவிகளில் கேட்டுவிட்டால் உங்களுடைய வேண்டுதலுக்கு பலனை நிச்சயம் அவர் தருவார் என்பதற்கான அறிகுறியாக உன் கண்களில் இருந்து அவரே அந்த கண்ணீரை வரவற்கின்றார் தீபாரதனை காட்டும் போதோ அல்லது கடவுளின் உருவத்தை பார்க்கும்போதோ உனக்கே தெரியாமல் உன்னை அறியாமல் கண்களில் திறந்திருக்கும் போதோ அல்லது கண்ணை மூடிக்கொண்டிருக்கும்போதோ போதோ உன் கண்களிலிருந்து தண்ணீர் வருகிறது என்றால் நீ வந்ததை அவர் ஏற்றுக்கொண்டார் என்ற அர்த்தம் உன்னை பார்ப்பதற்காகவே அவர் வெகு நாட்களாக காத்திருந்தார் உனக்கான பதிலை சொல்வதற்காகத்தான் அவர் காத்திருந்தார் என்றும் உனக்கு ஆசி வழங்கவே அவர் காத்திருந்தார் என்றும் அர்த்தமாகும் உங்கள் கண்ணீரிலிருந்து கண்ணீர் வந்தால் உங்கள் வழிபாடு மிகவுமே வெற்றிகரமாக முடிந்துவிடும் என்று அர்த்தம் நீ எதை வேண்டி செல்கின்றாயோ அது நிச்சயம் வெற்றியில் முடியும் இப்போது உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் ஆசிகள் நிறைவேறும் என்றும் கடவுள் உங்களுக்கு ஆசீர்வதிப்பதற்காக ஒரு சின்ன அறிகுறியாக உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் மழை மழையாக வரும் ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் அதற்கான அறிகுறி அது கவலைப்படாதீர்கள் கடவுள் எப்பொழுதும் நம் கூடவே இருப்பதற்கு ஒரு சின்ன எளிய பரிகாரம் எப்பொழுதெல்லாம் உங்கள் மனம் பாரமாக இருக்கின்றதோ உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாதது என்று நினைக்கிறீர்களோ உங்கள் குழப்பங்கள் அதிகமாக இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் உங்கள் விருப்பமான கோவிலுக்கு சென்று அந்த பகவானை நினைத்து ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு அவருக்கு முன்னால் மண்டியிட்டு கையேந்தி நில்லுங்கள் நீங்கள் அந்த தெய்வீகத்தை உணர்ந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும் என்றும் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாகவும் அர்த்தமாகும் உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் உங்கள் வழிபாடு நிச்சயம் வெற்றியில் முடியும் தெய்வீகத் தன்மையுடன் உங்கள் வீட்டை வந்து அடைந்து அதற்கான முயற்சியை செய்யுங்கள் நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஓம் சரவண பவ என்ற மந்திரம் எப்பொழுதும் முழித்து கொண்டு இருக்கட்டும் என்னுடைய அருளும் ஆசையும் எப்போதும் உனக்கு துணை இருக்கும் இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போனது அல்லவா கண்முன்னே இருந்தது காணாமல் போனது அல்லவா இது போன்ற சூழ்நிலைகள் உனக்கு முடிவுக்கு வரப்போகின்றது உன் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் வரப்போகின்றது எது உனக்கு ராசி இல்லாத தினம் என்று மனதுக்குள் நினைத்தாயோ அந்த ராசியான தினமாக அது மாறப்போகிறது ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் செயல்பட ஆரம்பித்து விட்டன சில விஷயங்கள் உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது ஏனென்றால் உனக்கு துணையாகத்தான் உன் அப்பா நான் இருக்கின்றேனே நீ முன்னேறி சென்று கொண்டே இரு எப்போதும் முன்னோக்கியே நடக்க பழகு இப்பொழுது இருக்கும் உன் மனநிலையை குறித்து சிறிதும் அஞ்சாதே அதிருப்தியும் அடையாதே லட்சியத்தை அடைந்தே தீருவன் என்று உன் உள்ளத்தில் உறுதியை நீ கொள் நீ செய்யும் செயல்களில் ஈடுபாடும் அந்த செயல் உனக்கு எவ்வளவு முக்கியமானது என்ற உணர்வும் இல்லையே நீ செய்வதெல்லாம் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணடிப்பது மட்டுமே எல்லாம் திரும்பி போனால் திரும்ப வராது எதிலும் வெற்றி பெற இயலாது நீ செய்யும் காரியத்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சரியாகவோ தவறாகவோ நடந்தால் அதற்கு காரணம் எது என்பதை நீ முதலில் ஆராய்ந்துப்பார் அதை நீ திருத்திக்கொள் வாழ்க்கையின் சிறு விஷயங்களிலும் முழு ஈடுபாட்டுடன் இருந்தீர்கள் என்றால் அதில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் ஒரு புல் வளர்வதற்கு சிரமப்படுவதில்லை உடலில் உள்ள இரத்தமும் மற்றும் வெள்ளை அணுக்கள் உடல் முழுவதும் சுற்றி கொண்டிருப்பதற்கு அது சிரமப்படுவதில்லையே பூக்கள் மலர்வதற்கு சிரமப்படுவதில்லையே ஏனென்றால் அப்படித்தான் அவை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது படைப்பின் மகத்துவமே அதுதான் ஒவ்வொரு நொடியும் கஷ்டமான முயற்சிகள்தான் படைப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன ஆனால் அவையெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லையே நீ படும் துயரங்களும் சிரமங்களும் தான் உனக்கு பெரிதாக தெரிகின்றது இப்பொழுது இந்த உலகில் சிரமப்படாமல் எதுவுமே சாத்தியமாகாது உன் கைக்கும் அது கிடைக்காது சிரமப்பட்டுத்தான் ஆக வேண்டும் முயற்சி செய்து பார் நிச்சயம் கிடைக்கும் முதலில் எதுவும் சிரமமில்லை என்று நம்பு நீ சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனதுதான் சிரமம் என்பதை நாம் கடந்தால்தான் லட்சியத்தை நம்மால் அடைய முடியும் மாபெரும் படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளும் அபரிமிதமான மகிழ்ச்சியான மனநிலையும் மட்டும் இருந்தால் போதும் அதை உனக்குள்ளே நிவனத்துக்குள் உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் நான் என்றுமே உனக்கு துணையாக மட்டுமே இருப்பேன் நம்பிக்கையோடு உன்னுடைய கடமை எது என்று உனக்கு தோன்றுகிறதோ அந்த கடமையை நீ தவறாமல் செய்து கொண்டு வா அந்த கடமையிலிருந்து நீ பின்வாங்காதே ஏனென்றால் அது உனக்கென்று படைக்கப்பட்ட கடமைகள் உன் கடமையை நீதான் செய்ய வேண்டும் அதை யாருக்கும் விட்டுக்கொடுத்து கொடுத்து விடாதே அதிலிருந்து உன் கருமாக்கள் கழிய போகின்றது வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கத்தான் நீ பிறந்திருக்கின்றாய் அதை முதலில் நீ நம்ப வேண்டும் அதன்படியே நீ முயற்சி செய்ய வேண்டும் நாம் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை நம்பிக்கை பொறுமை எல்லாமே உனக்குள்ளே வேண்டும் ஆகவே அனைத்தையும் சமநிலையில் நீ ஏற்க உன்னுடைய மனதை நீ தயார் நிலையில் வைத்துக்கொள் எத்தனையோ முறை முயற்சி செய்துவிட்டேன் அது என் கைக்கு கிடைக்கவில்லை எத்தனையோ முறை அது என் கை நலிவி போய்விட்டது என் முன்னே கைக்கு எட்டு தூரத்தில் இருந்தாலும் அது என் கைக்கு கிடைக்கவில்லை என்ற பல சூழ்நிலைகளில் நீ தவறான முடிவுகளை எல்லாம் எடுத்து வந்தாய் இனி அது நடக்காது இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போனது எல்லாம் உன் கண் முன்னே இருந்தது காணாமல் போனது எல்லாம் இப்போது உன் கைக்கு வரப்போகிறது உன் கைக்கு எட்டப்போகிறது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் புதிய புதிய மாற்றங்கள் எல்லாம் வரப்போகிறது உனக்கு ராசி இல்லாதது என நினைத்த ஒன்று இப்போது அதுவே உனக்கு ராசியாகி எல்லாவற்றையுமே உனக்கு ஜெயித்து தரப்போகிறது ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் எல்லாம் செயல்பட விட்டன சில விஷயங்கள் உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது ஏனென்றால் அந்த முட்டுக்கட்டைகளையெல்லாம் உன்னுடைய அப்பா நான் அதை தடுத்து தடுத்துறிந்துவிட்டேன் தகத்தெறிந்துவிட்டேன் நீ கவலையின்றி சந்தோஷமாக எல்லாவற்றையுமே செய்து கொண்டு முன்னோக்கி சென்று கொண்டே இரு உனக்கு வெற்றி என்ற கிரீடத்தை நான் சூட்டி மகிழ்கின்றேன் நிச்சயம் அதை நீயும் பெற்று ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றாய் உனக்கானதை நான் எடுத்து வைத்து விட்டேன் அது உன்னிடத்தில் சேரும் நாளையும் நான் குறித்து விட்டேன் சந்தோஷமாகவே அதை நீ பெற்றுக்கொள் இழந்த உன் மதிப்பை மீண்டும் பெறப்போகின்றாய் என்னுடைய துணை உனக்கு உண்டு அதை நீ மறந்து விடாதே நீ மீண்டு எழும் அற்புதமான காலமாக இருக்க போகிற எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றதே என்ன செய்வது என்று நீ யோசிக்காதே அனைத்தும் மாறப்போகின்றது நீ எதிலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டாயானால் நிச்சயம் அனைத்துமே மாறும் அவசரப்படாதே நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிட்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவுமே உன் கர்ம வினைகளின் படிதான் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும் உன் கர்மாக்களை பற்றி நீ பயப்படாதே அதற்குத்தான் நான் இருக்கின்றினி உன் கர்ம பந்தத்திலிருந்து விரிந்து விடுபட உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நன்மையை செய் உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நீ உதாசீனப்படுத்தாதே உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய் முடியாவிட்டால் அவர்களை புண்படுத்தி அனுப்பாதே உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய் அந்த தர்மமே உன்னை இக்கட்டான சூழலிலிருந்து உன்னை நிச்சயம் காக்கும் உன் கர்ம வினைகளிலிருந்தும் அது உன்னை காப்பாற்றும் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில்தான் மாறுபடும் இன்பத்தை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் துன்பம் வந்தால் சோர்ந்து போகக்கூடாது துன்பத்தையும் இன்பமாக ஏற்று நாம் வாழப் பழகிக்கொண்டால் அந்த துன்பம் நம்மை கண்டு அஞ்சு ஓடிவிடும் மற்றவர்கள் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்பிக்கொண்டிருக்கின்றாய் அது தவறு எல்லோருக்கும் அவரவர் வாழ்க்கையில் எல்லாவிதமான துன்பங்களும் இன்பங்களும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன எல்லாம் கலந்துதான் இருக்கும் அதுதான் வாழ்க்கையும் அந்த உண்மையை நீ புரிந்து கொள் அவரவர் வாழ்க்கையின் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னென்ன துயரங்களை அவர்கள் சுமந்து கொண்டு என்ற உண்மை உனக்கு புரிய எட்டு இருந்து பார்த்தால் எல்லாமே அழகாகத்தான் தெரியும் நிலாவும் அப்படித்தான் தூரம் இருந்து பார்க்கும் வரைதான் அது அழகான வட்ட வடிவம் உள்ளே சென்று அருகே சென்று பார்த்தால்தான் தெரியும் அதற்குள்ளே எத்தனை மேடு பள்ளங்கள் அதுபோலத்தான் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் எல்லோருடைய வாழ்விலும் மேடு பள்ளங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும் வெளி உலகத்திற்கு அவர்கள் நன்றாக இருப்பது போல் தோன்றலாம் அதனால் யாரை பற்றியும் யாருடனும் உன்னுடன் ஒப்பிட்டு பார்க்காதே உனக்கென்று விதிக்கப்பட்டதுதான் உன்னை வந்து சேரும் அவர்களுக்கென்று விதிக்கப்பட்டது அவர்களை வந்து சேரும் அது இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டியது அவரவருடைய பொறுப்பு அவரவருக்கு என்று எது விதிக்கப்பட்டதோ அது கண்டிப்பாக நடந்தே தேரும் அதனால் உன் மனதை போட்டு தேவையில்லாமல் நீ குழப்பிக்கொள்ளாதே நிச்சயம் உனக்கு பல நன்மைகள் காத்திருக்கின்றன யார் கைவிட்டாலும் என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிடவே மாட்டேன் பொறுமையையும் நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிட்டு விடாதே உன்னை விட்டு யார் விலகினாலும் நீ கவலைப்படாதே எல்லாம் நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்ள பழகிக்கொள் அப்பொழுதுதான் எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அடுத்தபடி எது என்று முன்னோக்கி உன்னால் செல்ல முடியும் நீங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வில் வெற்றி பெறப் போகின்றாய் அது கண்டிப்பாகவே நடக்கும் உனது வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாகவே மாறப்போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் பல அழகிய வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் போத்துக் குலுங்க போகின்றது நிச்சயம் அது நடக்கும் இவை அனைத்தையுமே உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து தருகின்றேன் என் பரிபூரண அருளும் ஆசையும் அன்பும் உனக்கு வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய் உன்னை உன் லட்சியங்களில் வெற்றியடையும்படி நான் உனக்கு துணையிருப்பேன் என் வார்த்தைகளை நம்பினால் அப்பா சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குதான் என்று நீ நம்பினால் கண்டிப்பாகவே நான் சொன்னதை நீ செய்வாய் நான் சொல்வதை நீ கண் குளிர பார்ப்பாய் காது குளிர நீ கேட்பாய் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு நான் இருக்கின்றேன் என்பதை நீ முழுமையாக நம்பு உனக்கு எப்பேற்பட்ட எக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக போய்கொண்டிருக்கிறது அது மாயை என்ற வலையில் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது உன்னை காப்பாற்றவே நான் இப்போது வந்திருக்கிறேன் நான் உனக்காக அவதரித்தவன் அனைத்தும் மாறப்போகிறது எதிலும் நிதானமாக மட்டும் யோசித்து நீ செயல்படு எது செய்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு உனக்கு நல்லதாக நான் அதை மாற்றிக் காமைக்கின்றேன் எந்த கர்மா உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் எப்பொழுதும் எனக்கு துணையாக நீங்கள் இருங்கள் அப்பா என்று எப்போது என்னிடம் வந்தாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்லதுகளை செய்ய நான் ஆரம்பித்து விட்டேன் எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் நீ தைரியமாக இரு எல்லாவற்றையும் நானே கொண்டு அதற்கான பல மதிகளைத் தருகிறேன்